திட்டமிட்டு திராவிடர்கள் தமிழர்கள் எழுச்சி பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக, தமிழ் தேசிய அரசியல் வளர்ந்துவிடக் கூடாது என்பதற்காக, அவர்கள் அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காக தவறாக போதித்து தமிழர்களை ஏய்த்து பிழைக்கிறார்கள், பிழைத்தார்கள், பிழை செய்தார்கள். பெரியார் அப்படிப்பட்ட வரலாற்று பிழையை செய்திருக்கிறார். பெரியாரை அடிக்கிறார்கள் என்றால் அடுத்த அடி அம்பேத்கர் மீது விழும். கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு பெரியாரே அந்நியர் என்றால் அம்பேத்கர் எப்படி சொந்தக்காரராக முடியும்? அம்பேத்கரும் உங்களுக்கு அந்நியராகிவிட்டால் மார்க்ஸை நீங்கள் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இது எவ்வளவு மோசமான ஒரு இனவாத அரசியல், எவ்வளவு மோசமான ஒரு அடையாள அரசியல். மாமேதை மார்க்ஸை நீங்கள் அந்நியர் என்று ஏற்று சொல்ல முடியுமா? அப்படி புறந்தள்ள முடியுமா? புரட்சியாளர் அம்பேத்கரை தமிழர் அல்லாதவர் என்று நீங்கள் புறந்தள்ள முடியுமா? தமிழராய் உணர்ச்சி பெற வேண்டும் என்பது வேறு, மொழி உரிமைக்காக இன உரிமைக்காக அந்த உணர்வு வேண்டும் என்பது வேறு, அந்த தனித்துவம் என்பது வேறு, அதற்கான போராட்ட களம் தேவை என்பது வேறு. ஆனால் அது இனவாதமாக மாறி இன வெறுப்பாக பரிணாமம் பெறுவது ஆபத்தானது. இந்த நுட்பத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றிலிருந்து மற்றொன்று என்பதுதான் இயங்கியல், அதுதான் மார்க்சிய கோட்பாடு. திராவிடம் என்கிற ஒரு அரசியல் உருவானதால் தான் இந்தி இந்த மண்ணுக்குள் நுழைய விடாமல் தடுக்கப்பட்டது. திராவிடம் என்பது ஒரு நெடுஞ்சுவராக இங்கே இருந்தது. இந்தி தடுக்கப்படாமல் இருந்திருந்தால் நாம் இன்றைக்கு modi வித்தைக்கு மயங்கி போயிருப்போம். இந்த நாடு பாஜக ஆளுகிற மாநிலமாக மாறி போயிருக்கும். சமஸ்கிருதமயமாகி இருக்கும். தடுக்கப்பட்டது. வடவர் ஆதிக்கம் தடுக்கப்பட்டது. ஆரியர் மேலாதிக்கம் தடுக்கப்பட்டது. பெரியார் காலத்தில் நாமெல்லாம் பறக்கல, பிராமணால் கஃபேன்னு எழுதியிருக்கும். இப்போ எங்கேயாவது அப்படி பார்க்க முடியுமா? இப்போ இருக்கு சில இடங்களில் கோனார் மெஸ் இருக்குது, நாயுடு ஹால் இருக்கு. ஆனால் அங்கெல்லாம் தீண்டப்படாதவர்கள் உள்ளே அனுமதி இல்லைன்னு எழுத கிடையாது. தொழு நோயாளிகளுக்கு அனுமதி இல்லைன்னு எழுத கிடையாது. பிராமணால் கஃபேக்கு கீழே எழுதியிருப்பாங்க, தீண்டப்படாதவர்களும் தொழு நோயாளிகளுக்கும் அனுமதி இல்லை.
பேருந்துகளில் அப்போது இருந்திருக்கிறது. WPA Soundarapandianar அதற்காக போராடிய வரலாற்று குறிப்பை நாம் பார்க்க முடிகிறது. அதில் தீண்டப்படாதவர்கள் ஏறக்கூடாது, தொழுநோயாளிகள் ஏறக்கூடாதுன்னு எழுதியிருக்கிறாங்க. அப்போ போய் இவங்க அழிச்சாங்க. அதை அழிக்க வைத்தது திராவிட இயக்கம். பிராமணால் கஃபே என்கிற பெயரை அழிக்க வைத்தது திராவிட இயக்கம். எவ்வளவு பெரிய புரட்சி! இதை போய் சர்வசாதாரணமாக மிக இயல்பாக திராவிடம் என்று இளக்காரமாக பேசி, இழிவாக பேசி, ஒட்டுமொத்த கருத்தியலையே, ஒரு வரலாற்றையே மூடி மறைப்பது, திசை திருப்புகிற, மடைமாற்றுகிற ஒரு அரசியல். ஈழ விடுதலை போராட்டம் முறியடிக்கப்பட்டதில் வல்லரசுகளுக்கு இருக்கிற பங்கை எடுத்து சொல்லாமல், உலகளாவிய சிக்கலை எடுத்து உரைக்காமல், புலம்பெயர்ந்த தமிழர்கள் ஒருங்கிணைவதற்கான தேவையை எடுத்து சொல்லாமல், அதை திமுக எதிர்ப்பு, கருணாநிதி எதிர்ப்பு என்று போய் சுருக்கி திசை திருப்பி விட்டது போல, ஈழ விடுதலை போராட்டம் முறியடிக்கப்பட்டதற்கும் கருணாநிதிக்கும் என்ன சம்பந்தம் என்று யாரும் கேள்வி எழுப்பவில்லை. முதலமைச்சர் பதவி என்பது அதிகாரம் இல்லாத ஒரு அலங்கார பதவி. இரு நாடுகளுக்கு இடையிலான சிக்கலில் இன்டர்நேஷனல் அஃபேர்ஸ், சர்வதேச விவகாரங்களில் ஒரு மாநில அரசு அதிகபட்சம் என்ன செய்ய முடியும் என்றால் ஆட்சி அதிகாரத்திலிருந்து இறங்கிவிட முடியும். அவ்வளவுதான் அவர்களால் செய்ய முடியும். அதுதான் அவர்கள் எதிர்பார்த்தது, நடக்கவில்லை. அதற்காகத்தான் அவர் மீது அவதூறு. அவர் நினைத்திருந்தால் போரை நிறுத்தி இருக்க முடியும். இது போல ஒரு வடிகட்டிய அண்ட புழுகு வேறு எதுவும் இருக்க முடியாது. ஒரு முதலமைச்சர் நினைத்திருந்தால் யுத்தத்தை நிறுத்த முடியுமா என்றால் முடியவே முடியாது. இந்த உண்மையை இளம் தலைமுறையினருக்கு சொல்ல வேண்டுமா இல்லையா? இது வரலாற்று புழுகா இல்லையா? ஒரு மாநில முதலமைச்சருக்கு இந்த அதிகாரம் உண்டா? சொல்லலாம். ஏன் நீ காங்கிரஸோட கூட்டணி வச்ச, எதுக்கு நீ ஆட்சியில் இருந்த, நீ தமிழ் தமிழ்னு பேசினில்ல, ஆட்சி அதிகாரத்தை விட்டு இறங்கு, அது மட்டும் கோரிக்கைவை. ஆட்சி அதிகாரத்தை விட்டு இறங்கலை, அதனால நீ தமிழருக்கு துரோகம் செஞ்ச, அது அந்த விமர்சனம் ரைட். ஆனால் இவர்தான் அந்த வீழ்ச்சிக்கே காரணம், அந்த யுத்தம் நிறுத்தப்படாமல் இருந்ததற்கே காரணம். நினைத்திருந்தால் நிறுத்தி இருக்க முடியும். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான ஒரு அவதூறு இது. இது அவருக்கு வக்காலத்து வாங்கல, எனக்கு உண்மையை மறைப்பதில் ஏற்படுகிற வலியிலிருந்து சொல்லுகிறேன். வரலாற்று உண்மையை மறைப்பதிலிருந்து ஏற்படுகிற வலியிலிருந்து சொல்லுகிறேன். இது உண்மையா? இது ஒரு முதலமைச்சரால் தடுத்திருக்க முடியுமா? இன்னும் சொல்ல போனால் இந்திய அரசாங்கத்தாலேயே அதை தடுத்திருக்க முடியுமா என்பது கேள்விக்குறியாகிவிட்டது. ஒரு காலத்தில் இந்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் அந்த சிக்கல் இருந்தது உண்மைதான். ராஜீவ்காந்தி காலத்திலே, இந்திரா காந்தி காலத்திலே இருந்தது உண்மைதான்.
ராஜீவ்காந்தி விடுதலை புலிகளை குறைத்து மதிப்பிட்டது உண்மைதான். ஆஃப்டர் ஆல் 2000 பாய்ஸ் என்று அவர் நக்கல் அடித்தது உண்மைதான். 2000 பசங்க புடியனுங்க இருக்கிறாங்க, அதை தூக்கி எறிஞ்சிடலாம், ஊதி எறிஞ்சிடலாம் என்று அவருக்கு அதிகாரிகள் சொல்லி வைத்ததை திருப்பி சொல்லியிருக்கிறார். அவ்வளவுதான். இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிற அனுரா திசநாயக்கே, அனுரகுமார திசநாயக்கே, அதுதான் அவருடைய பெயர். அவர் யார் தெரியுமா? ஜேவிபிங்கிற ஒரு இயக்கத்தினுடைய தலைவர். ஜேவிபின்னா என்ன தெரியுமா? மக்கள் முன்னணின்னு அர்த்தம். ஜனதா விமுக்த பெரமுனா. அந்த இயக்கம் 1960களிலே தோன்றிய இயக்கம். அது அடிப்படையிலே ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கம். அதுதான் பெரிய வேடிக்கை. அது வந்து ஒரு கம்யூனிஸ்ட் பார்ட்டி. அங்கே வந்து அப்படி பேர் வச்சிருந்தாங்க ஜேவிபின்னு சிங்கள மொழியில். ஜனதா விமுக்தி பெரமுனா, மக்கள் முன்னணி, அவ்வளவுதான் அதுக்கு பேர் தமிழில் சொன்னா.